Hey guys, நம்ம bigg bossல ட்ராஃபியை எப்படா வெளியிடுவீங்க அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே ரொம்ப ஆர்வமா, நாமளும் பில்டப்லாம் ஓவரா இருந்தோன்னே பெருசா என்னமோ ஒரு டிராஃபி வந்து காட்ட போறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப என்ஜாயா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா அந்த பெட்டியை திறக்கிற வரைக்கும் எங்க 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 அப்படின்னு பார்த்தா அந்த பெட்டியை திறந்து அவர் டிராஃபி எடுத்து காக்கும்போது என்னடா குழந்தைங்களோட விளையாட்டு ஜாமான் கூட இதை விட பெட்டரா இருக்குமே, என்னங்கடா டிராஃபி வாங்கி வச்சிருக்கீங்க, எல்லா சீசனையும் அவ்வளோ அழகழகா கொடுத்துட்டு இவ்ளோ மொக்கையா ஒரு டிராஃபியை ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களேடா மனசாட்சியே இல்லாம அப்படின்ற மாதிரி தான் அது ஃபீல் ஆச்சு. மெஜாரிட்டி மக்களோட கருத்து அதுதான். ஓகேவா, வேல்யூ தான் அந்த டிராஃபிக்கு. ஆனா பார்க்கும்போது ஒரு விஷயம் இருக்கணும் இல்லையா, உள்ள போகும்போது டம்மியா ஒரு கல்லுல வந்து செஞ்சு கொடுத்து விட்டீங்க, ஓகே. அட்லீஸ்ட் வந்து ஒரு ரியலான ஒரு டிராஃபிக்கான ஒரு வேல்யூ அதுல இருந்ததா அப்படின்னா அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஏன்னா தொடர்ந்து எல்லா சீசன்ஸும் நம்ம பார்த்துட்டு வரோம், அதுல இருக்கிறதுக்கும் இதுல இருக்கிறதுக்கும் அந்த வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்ல அப்படின்றதுதான். ஓகே, இந்த டிராஃபியை வச்சு பெருசா எதுவும் இல்லதான், அதுல சம்பாதிச்சிருக்கக்கூடிய பெயர்கள் மக்கள் தான் கண்டிப்பா கண்டஸ்டன்ஸ்க்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் தேவை. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருந்துக்கலாம் ட்ராஃபி, இவ்ளோ மொக்கையான ஒரு டிராஃபிக்கு இவ்ளோ பில்டப்பாடா கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி தான். அது இந்த டப்பா கூட வெளியே மறைச்சு வச்சிருந்த டப்பா கூட ரொம்ப அழகா கிரியேட் பண்ணிருக்கானுங்க. ஆனா டிராஃபியை வெறும் இதுல இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி ரொம்ப மனசு சங்கடமா போச்சு அப்படின்றதான் பார்க்க முடியுது. அடுத்த கட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப மாசான மொமெண்ட், எல்லாரோட என்ட்ரி தாண்டி ஜாக்கோட என்ட்ரி அரங்க அதிருது அப்படின்னே சொல்லலாம், கைத்தட்டல்ல அப்படின்றது. ஆஹ் ரெண்டாவது அவங்களுக்கான ஒரு ஏவி, நான் பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்த்த வந்த ஒரு ஏவி, மாசான ஏவி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா அந்த அளவுக்கு ஒரு மாசான ஒரு மொமெண்டா இருந்ததானா எனக்கு தெரிஞ்சு இல்ல, ரொம்ப நார்மலைஸ்டா தான் அந்த மாதிரி இருந்து எனக்கு அது ஃபீல் ஆச்சு. ஆஹ் முத்துக்கு எப்படி வந்து எடிட்ல வந்து அவர் பேசின வார்த்தைகள் மட்டுமே அந்த ஃபுல்லுக்கு வந்தது, மத்தவங்களுக்குலாம் வந்து சாங்ஸ் நிறைய எடிட்டிங் மாதிரி இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஜாக்குக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. மத்தவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பிட்டிங்லாம் போட்டாதான் மாசு, இவங்க எல்லாம் வந்து தானா உழைச்சு முன்னேறி வந்திருக்காங்க இல்லையா, அப்ப அவங்களோட குரல் தான் அவங்களுக்கான வெற்றி அப்படின்றதான் நம்மளால அதுல பார்க்க முடியுது. சோ கிட்டத்தட்ட ஜாக்குக்கு நடந்த ஒரு விஷயங்களும் அதுதான். ரொம்ப அழகா ஒரு விஷயங்கள் சொன்னாங்க, ஜெயிச்சவன் சொன்னாதான் கேட்கணும்னு அவசியம் இல்லை, ஜெயிக்கணும்னு ட்ரை பண்ணவன் சொன்னாலும் கண்டிப்பா மக்களுக்கு அதுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும் போது பயங்கரமான கைத்தட்டல்கள், பயங்கரமான ஒரு மொமெண்டா தான் அது வந்து இருந்ததுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு சப்போர்ட் அப்படின்றது மேபி ஒருவேளை அவங்க டிராஃபியை வின் பண்ணி அந்த இடத்துல நின்றுருந்தா கூட கிடைச்சிருக்குமா அப்படின்றது தெரியல, ரன்னர்ல நின்றுருந்தா கிடைச்சிருக்குமான்னு தெரியல. ஆனா ஜாக்குக்கு இது வந்து ரொம்ப பெரிய ஒரு மொமெண்ட், இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட் அப்படின்றது அந்த ஒரு விஷயத்தினால நடந்திருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுதுன்றதா. என்னங்கடா winner தாண்டி ரன்னர் வந்து ஸ்கோர் ஸ்கோர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி பேச்சு வாங்கிருக்கீங்க. இங்க வாங்கினாங்க பாரு ஜாக்கு, ரன்னரு winner எல்லாரையும் தூக்கி விழுங்குன மாதிரி தான் அந்த ஒரு மொமெண்டா இருந்ததுன்றது. ஓகே, ஜோக்ஸ் அபார்ட், அதெல்லாம் தாண்டினாலும் winner அப்படின்றவருக்கு வந்து அதுதான் அந்த ரீச் எட்டே முடியாத ஒரு இடத்துல நின்னுட்டாரு. இந்த டிராஃபி அப்படின்றது அவரோட கைகள்ல தான் இருக்க போகுது. டிராஃபி அழகு இல்லைனாலும் டிராஃபியை வாங்க போற மனுஷன் அவ்வளோ ஒரு அழகான ஒரு இதோட இருக்கிறாரு அப்படிங்கும்போது நமக்கு அது தேவையில்ல அப்படின்றதா.
ரன்னர் அப்படின்றது வந்து விஷால் விஷால் அப்படின்றது காலையில வரைக்கும் நியூஸ் வந்தது. ஆனா கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் winner வந்து ரன்னர் வந்து சௌந்தர்யா, செகண்ட் ரன்னரா தான் விஷால் வந்திருக்காரு. ஓகே, இது கூட கொஞ்சம் ஏத்துக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அட்லீஸ்ட் விஷாலுக்கு கொடுக்கப்படல அப்படின்றதுனால நம்ம வந்து ஏத்துக்கலாம் அப்படின்றதான். ஓகே மக்களே, இந்த ஒரு மொமெண்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மெயினா ரொம்ப கார்ஜியஸா கொடுக்கப்பட்ட அந்த டிராஃபியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் செக்ஷன்ல தட்டி விட்டுருங்க. ஓகேவா?